ஆல்ரைட் காய்ஸ், மெயின் இவெண்ட்டில் ஒரு தரமான சம்பவம். Becky Lynch பார்த்தீங்கன்னா நம்ம cm punk கன்னத்தில் அற அற நடந்துட்டார். இதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காரு நம்ம seth Rollins. இதை தவிர்த்து ஏஜேலியோடைய ரிட்டனுக்கான ஒரு ஹை அனௌன்ஸ்மெண்ட்டும் நமக்கு கிடச்சிருக்குது. வாங்க Becky Lynch Seth Rollins C M Punk செக்மெண்ட்டில் என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்திருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் புற ரெஸ்லிங் செய்திகளை இதன் மூலியமாக தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஷோ ஆரம்பிச்ச உடனே பார்த்தீங்கன்னா சிக்காகோடைய மைந்தன் cm punk பார்த்தீங்கன்னா வராரு. அண்ட் இந்த நேரத்தில் நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், இந்த வாரம் ஸ்மாக்டவுனும் வந்து சிக்காகோவில் தான் நடக்குது. மேபி இந்த வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு உங்கள் cm punk வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பங்க் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நடந்து முடிஞ்ச கிளாஸ் இன் பாரிஸில் seth Rollins வந்து வெற்றி பெற முடியலை அப்படிங்கிறதால தான் மனைவியை பயன்படுத்தி வெற்றி பெற்றிருக்கிறான். உண்மையை சொல்லணும்னா நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா செத்து ஆம்பளையாக இருந்தனா இந்த இடத்துக்கு நீ வா, face to face men to men அப்படின்னு சொல்லிப்பார். அதாவது மேன் டு மேன் ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து பேசிக்கலாம், இந்த இடத்துக்கு வாடா அப்படிங்கிற மாதிரி cm punk பார்த்தீங்கன்னா கொலவரியில் seth Rollins-ஐ கூப்பிட்றாரு. seth Rollins-உம் வாராரு. பட் ஆனால் வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது அது seth Rollins இல்லை, நம்ம Becky Lynch. Seth Rollins மாதிரியே பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட இன்ட்ரோவில் வருவாரோ அதே இன்ட்ரோவில் பார்த்தீங்கன்னா Becky Lynch அம்மா வந்திருக்கிறாங்க. அதே நடை, அதே ஸ்பீச்சு, அதே சிரிப்பு. அடாடாடாடாடா, புருஷன் முண்டாட்டினா இப்படிலாம் இருக்கணும். சரி, இப்போது cm punk கிட்ட வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் நிற்கிறாங்க. சரி, என்ன எதுக்காக கால் அவுட் பண்ண, என்கிட்ட ஏதாவது முக்கியமான விஷயம் பேசணுமா, அது என்ன விஷயம் அப்படிங்கிறத சொல்லு, எனக்கு நிறைய வேலை இருக்குது, உன்ன மாதிரி ஸ்டூப்பிட்டான ஒருத்தங்கிட்ட பேசுகிற நேரம் வந்து எனக்கு வேஸ்ட்டாக போகுதுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி Becky Lynch பார்த்தீங்கன்னா cm Punk-ஐ பார்த்து கலாய்க்க cm punk செம டென்ஷனில் இருந்தார் ஆல்ரெடி. இதில் கூட கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டார். அது மட்டும் இல்லாமல் மக்கள் எல்லாருமே இன்னொரு விஷயம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதுதான் A J A J Lee A J A J Lee A J A J Lee we want A J Lee. ஏஜேலியை எல்லாருமே கூப்பிடுறத கேட்ட உடனே Becky Lynch-ஓட முகம் மாறுது. ஏன் ஏன் நீங்கள் அவளை வாழ்க்கை முழுக்க கூப்பிட்டுக்கிட்டே இருங்க, அவள் வாழ்க்கை முழுக்க இப்படி நீங்கள் கூப்பிட்டுட்டு தான் இருக்கணும். ஏஜேலியே இந்த ரெஸ்லிங் கம்பெனியில் கான்ட்ராக்ட் இல்லை, அவள் இந்த ரெஸ்லிங் கம்பெனியை விட்டு போய் பத்து வருஷம் ஆச்சு. ஏஜேலி இந்த ரெஸ்லிங் கம்பெனிக்கு வரப்போகிறது கிடையாது. தேவையில்லாமல் அவள் பேரை சொல்லி சொல்லி உங்கள் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க, அது டோட்டலி வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது பங்கு ஒரு வார்த்தை சொல்கிறாரு. நான் பாரு பெக்கி, இந்த மக்கள் எல்லாருமே அவளுடைய குரலை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க, அவளை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. எஸ் ட்ரூ தான், அவள் சொன்ன நீ சொன்ன மாதிரி அவள் இந்த ரெஸ்லிங் கம்பெனியில் இல்லை. பட் ஆனால் நான் இந்த இடத்துல உன் கூட ஃபேஸ் டு ஃபேஸ் நிற்கணும், உன் கூட பேசணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த இடத்துக்கு வரல. ஸோ நான் வந்து உன்னை மதிக்கிறேன், உன் கெரியரை மதிக்கிறேன், எல்லாமே ஓகே. இப்போ இந்த இடத்துல உன் புருஷன் seth Rollins வர சொல்லு, நான் அவங்ககிட்ட தான் முக்கியமான விஷயம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி பங்கு சொல்கிறாரு.
நான் பாரு சத்து, ஃபஸ்ட்டு நீ ஏன் கிட்ட பேச வேண்டியதை பேசு. நீ தான் மேன் வரணும்னு சொன்னியே, அதான் நான் வந்திருக்கிறேன்ப்பா. நான் பாரு, நான் கிரேட்டஸ்ட் எவர் உமன் ரெஸ்லிங் கெரியரில் ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்சவ, current women's intercontinental champion. நான் இந்த ரெஸ்லிங் கெரியரில் வின் பண்ணாத டைட்டிலே கிடையாது. நீ ஏன் கிட்ட ஃபேஸ் டு ஃபேஸ் பேசணும்னா நீ தான் கொஞ்சம் யோசிக்கணும், நான் யோசிக்கக்கூடாது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நான் சொல்கிற விஷயத்த கேட்டுக்க. முதல் விஷயம், நீ வந்து seth Rollins தலை விஷயத்தில் தலையிடுறத நிறுத்திடு. மேபி நீ பிராண்டை விட்டு பிராண்டு ஓடி போனால் கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் seth Rollins கிட்ட, விஷன் கிட்ட நீ இதுக்கப்புறமும் மோதணும், சண்டைக்கு வரணும் அப்படின்னு நினச்சேன்னா இதை விட மோசமான விஷயங்கள்லாம் நீ பார்க்க வேண்டியது இருக்கும். ஈவன் இப்போ இந்த ரெஸ்லிங் கெரியரில் நடக்கிற விஷயத்தை பற்றி உனக்கு தெரியாதா? என் husband visionary revolutionary is the number one wrestling player in in wrestling career. அவர்கிட்ட நீ மோதணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லும்போது cm punk பேச ஆரம்பிக்காரு. உன் ஹஸ்பண்ட் இந்த ரெஸ்லிங் கெரியரோட நம்பர் ஒன் பிளேயரா? இல்லை, நம்பர் ஒன் சீட்டிங் பிளேயர். அவன்கிட்டலாம் நான் பேச மாட்டேன், இந்த இடத்த விட்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போகிறாரு. பெக்கி லிஞ்ச் வந்து ஓ ஓ ஓ ஓ பாங்க், உன் கூட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முக்கியமான விஷயம்லாம் பேசணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்திருக்கிறேன், நீ உன் பாட்டுக்கு போகிற, நான் ஃபஸ்ட்டு ஒரு சில விஷயங்கள் பேசுகிறேன்ப்பா கேளுன்னு சொல்லும்போது, ஓ இந்த இடத்துல நான் யாரை மென்னா பார்க்குறது, seth Rollins பெக்கியேவா அப்படின்னு கேட்குறாரு. ஆல்ரெடி பெக்கி கோவம் வர்றதே தான் புருஷனா ஒரு ஆம்பளை இல்லை, நீ தான் ஆம்பளை, அவன் வந்து பொம்பளை அப்படின்னு சொல்லிட்டு ரோமனே கலாய்ச்சிருக்காரு. உன் புருஷன் பெற்று, உன் அதாவது seth Rollins உன் பெண்டு பொண்டாட்டி பெட்டரு, நீ வந்து கீழே தான் அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சிருப்பாரு. இதே மாதிரி தான் cm punk இன்னைக்கு சொல்கிறாரு, ஓ நீ வந்து ரெஸ்லிங் கெரியரில் டாப் ஒன்னில் இருக்கிற, நீ இவ்வளோ பெரிய சாதனைகள்லாம் பண்ணியிருக்கிற, அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நான் இல்லை அப்படின்னு நான் சொல்லலை, பட் ஆனால் உன் புருஷ அளவுக்கு இல்லை அப்படின்னு சொன்ன உடனே பெக்கி லிஞ்ச் கோவம் வந்துருச்சு. Mind your words Punk, இந்த இடத்துல என் husband is the world heavyweight champion, இந்த பிராண்டோடைய வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன், இந்த ரெஸ்லிங் கம்பெனியோடைய வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன். ஒரு வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியனுக்கு கொடுக்குற மரியாதை இதுதானா? மேபி உனக்கு உன் ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப்பை என் my husband மணி இந்த பேங்கை ஃப்ரீ கேஸை கேஷிங் பண்ணி சாம்பியன் ஆனதுனால அது கோவமாக இருக்கலாம். மணி இந்த பேங்கை வச்சுருக்கவங்க பின்ன வேறு எப்படி கேஷிங் பண்ணி சாம்பியன் ஆவாங்க? அந்த கோவத்தை நீ வெளிப்படுத்துறதுக்காக தான் இப்படி பண்ணிட்டு இருக்க. நான் பாரு, உன் மனு அவன் ஹஸ்பண்ட் ஸ்டூபிட் இடியட், அவன் வந்து மணி இந்த பேங்கை கேஷிங் பண்ணால் என்கிட்ட இருந்த டைட்டில் எடுத்தான். அந்த கோவத்தை காட்டிலும் என்னை வீழ்த்த முடியலன்னு சொல்லிட்டு ஒன்றை கூட்டிகிட்டு வரான் பார்த்தியா? அதில் தான் நான் சொல்கிறேன், பெட்டர் தேன் உன் ஹஸ்பண்ட் நீ. உன் ஹஸ்பண்டை விட நீ உண்மையிலேயே தலை சிறந்தவம்மா. நான் இந்த இடத்துல பேச விரும்புகிறது உன் ஹஸ்பண்ட் கிட்ட தான். உன் ஹஸ்பண்டை வர சொல்லு அப்படின்னு சொல்லும்போது பெக்கி லிஞ்ச் மீண்டும் பேச ஆரம்பிக்கிறாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து இன்னும் இந்த இடத்துக்கு வரல.
நீ போயிருன்னு சொல்லிட்டு பர்சனலான ஒரு சில விஷயங்களை becky lynch இந்த இடத்துல பேசியிருக்கிறாங்க. அது எனக்கு சரியா அப்படின்னு எனக்கு தோணலை. அதாவது என் ஒன்றை மாதிரிலாம் என் ஹஸ்பண்ட் கிடையாது, ஒய்ஃபை வீட்டில் வச்சுக்கிட்டு இந்த கெரியரில் வர்றதுக்கு. நான் ரெஸ்லிங் கெரியரில் சண்டை போடுறேன், என் ஹஸ்பண்டும் இந்த ரெஸ்லிங் கெரியரில் சண்டை போடுறாரு, அவரோட டாப்பாக இருக்கிறத நினச்சி சந்தோஷப்படுறாரு. நீ அப்படி சந்தோஷப்படுறியா? அதை விட முக்கியமாக ஒரு விஷயம் என்ன சொல்கிறாரு தெரியுமா, பங்கு நீ வந்து சிங்கிள், ஆனால் என் புருஷன் ஒரு குழந்தைக்கு அப்பன், அப்பான்னு சொல்கிறதுக்கு ஒரு புள்ள இருக்குது, ஒய்ஃப் நான் இருக்கிறேன், நாங்கள் கெரியர் வந்து நல்லா இருக்குது, உனக்கு அப்படி இருக்குதா அப்படின்னு கேட்டது ஒரு டூ மச்சான ஒரு வார்த்தையாக இருக்குது. என்னதான் ரெஸ்லிங் ஸ்டோரியாக இருந்தாலும் அப்படி பேசியிருக்கக்கூடாது. எனக்கு என்னமோ இது டூ மச் இல்லை, two three four five five much அந்த அளவுக்கு இருந்தது. என் ரெஸ்லிங் கெரியரில் என் ஹஸ்பண்ட் சாதிச்சதை விட ரியல் லைஃப்பில் சாதிச்சிருக்கான். அவன் குழந்தைக்கு அவன் தான் hero, he is the best man ever. நீ என் husband top in the world, எப்போவுமே என் ஹஸ்பண்டுக்கு குறைச்சல் யாருமே கிடையாது. உண்மையிலேயே ஒய்ஃப்னா இப்படி தாங்க இருக்கணும், புருஷனை விட்டு கொடுக்காமல் இருக்கணும். என்னம்மா பேசுது இந்த பெக்கியம்மா. ஸோ இதுக்கு becky lynch என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, அதாவது cm punk என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, மேபி நீ சொன்னது ரைட்டாக இருக்கலாம், இந்த ரெஸ்லிங் கெரியரில் நீ ஒரு டாப் ஒன் லெவலில் இருந்திருக்கலாம், உன் குழந்தைக்கு உன் ஒரு அப்பாவாக ஒரு சிறந்த அப்பாவாக இருந்திருக்கலாம். பட் ஆனால் இந்த ரெஸ்லிங் ஜானரில் ஒரு நேர்மையான மனிதனாக seth Rollins இருந்திருக்கானான்னு கேட்டால் எப்போ இருந்திருக்கிறான்? ஒரு தடவையா ரெண்டு தடவையா? பல பேருக்கு தான் கூட இருந்தவங்களுக்கே துரோகம் பண்ணியிருக்கிறான். cm punk வந்து ஒரு ஏமாத்து, சாரி seth Rollins வந்து ஒரு ஏமாத்துக்காரன். அவனை விஷனரின்னு சொல்லாத, அவன் ஒரு விசிபிள் ஆகாத ஒருத்தன் அப்படின்னு சொல்லு, அவனை ஒரு கோட்டுன்னு சொல்லாத, அவன் ஒரு ரியல் கோட்டுன்னு சொல்லு, அதாவது அவன் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் சொல்லாத, அவன் ஒரு ஆடுன்னு சொல்லு, அண்ட் அவனை வந்து நீ ஒரு பச்சோந்தின்னு கூட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவ கோவமாக பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த விஷனரி வாராரு. seth Rollins வந்த உடனே பங்குக்கு பார்த்தீங்கன்னா வெறி ஏறிடுச்சு. எப்படியாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி seth Rollins-ஐ தூக்கி போட்டு மிதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கும்போது, ஏ பாரிஸ் மக்களே, உங்கள் வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன் ஆடி இருந்த நாரினா இந்த இடத்துக்கு வந்துட்டேன். ஸோ இப்போது பங்கு பார்த்தீங்கன்னா சிஎம் cm punk வந்து seth Rollins அடிக்கிறதுக்காக போகும்போது becky lynch அதை தடுத்து நிறுத்துகிறாங்க. நீ போகக்கூடாது ராசானு. ஆஹா, உன்னால் வர முடியலையா, அந்த கோடை தாண்டி வர முடியலையா, என் வைஃபையை தாண்ட முடியலையே, உன்னால் எப்படி என்ன அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது மீண்டும் becky lynch வந்து தடுத்து நிற்கிறாரு. cm punk-க்கு என்ன சொல்கிறது என்ன வைக்கிறதுனே தெரியல, இவ வேற குறுக்கால குறுக்கால வந்துட்டு இருக்காளேன்னு சொல்லிட்டு சரி இன்னொரு பக்கம் போகலான்னு பார்த்தா அதுக்குள்ளே seth Rollins பார்த்தீங்கன்னா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. கோபத்தின் உச்சிக்கு போயிட்டாருங்க cm punk. என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காரு.
அப்போது இந்த பெக்கிலி ஜமா என்ன பண்ணுது தெரியுமா? cm punk கன்னத்தில் பலார் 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 ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு எத்தனை அறை. இது என்ன நம்ம ரோமன் ரெயின்ஸ் சமீபத்தில் இன்டர்வியூவில் ஸ்டெஃபினி மிக்மன் எனக்கு அரைஞ்சான்னு சொன்னாம்ல, அந்த மாதிரி அறை. ஆனால் இது பூ போல் அறைங்க, அது பலார் பலார் அறை, இது பூ போல் அறை. லைட்டாக ட டச் பண்ணி விட்றாங்கம்மா, டச் பண்ணி. ஸோ இதுக்கே இதை பார்த்த உடனே cm punk கோவப்பட்டார். நீ என்ன இத்தனை தடவை என் கன்னத்தில் அரைஞ்சிருக்கல்ல, நான் இது வரைக்கும் அதை பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன், அதை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. என்னை அடித்ததுக்கு நீ வருத்தப்பட போகிற, எதுக்குடா இவனை அடித்தோம், எதுக்குடா இவனை தொட்டோன்னு. ஆமாம் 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 ஆமாம். அதுக்கு பெக்கிலிஜி ஒரு ரிவெஞ்சு கொடுத்துருப்பாங்க, காமெடியாக இருந்ததுங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், எதுக்குடா தொட்டோன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறேன், உன் உடம்பு ஒரே வேர்வை, சீ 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 ஒரே பிச்சு பிச்சுன்னு ஒட்டுது, போ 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 போ, என் ஹேண்ட் வாஷ் வேறு கண் பண்ணணும், ஹேண்ட் வாஷ் எவனா வச்சிருக்கீங்களாப்பா, உன் உடம்பு பிசு பிசுன்னு ஒட்டிக்கிட்டு இருக்குது, உன் உடம்பு என்ன இப்படி நாறுது அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சி விடுறாரு பெக்கிலிஜி. பட் இருந்தாலும் இது எல்லாத்தையுமே தாண்டி பார்த்தீங்கன்னா cm punk வந்து அதெல்லாம் கண்டுக்காமல் போயிட்டாரு. நீ ரொம்ப வருத்தப்படுவேன்னு சொன்னது ஏஜே லீயோடைய ரிட்டன் தான் நினைக்கிறேன். மேபி இருக்கலாம். உங்களோட கருத்துக்கெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க.